என்றவர் கூற நோக்கி என்றவர் கூற நோக்கி திண்ணனார் தண்ணீர் எங்கே நன்றும் இவ்வனத்தில் உள்ளது, தண்ணீர் எங்கே நன்றும் இவ்வனத்தில் உள்ளது என்று உரை செய்ய நாணன் நின்ற இப்பெரிய தேக்கின் அப்புறம் சென்றால் நின்ற இப்பெரிய தேக்கின் அப்புறம் சென்றால் நீண்ட குன்றினுக்கு அயலே நீண்ட குன்றினுக்கு அயலே ஓடும் குளிர்ந்த பொன் முகலி என்றான். ரொம்ப முக்கியமான அவருடைய வரலாற்றை சிந்திக்கிற நமக்கு இன்றியமையாத ஒரு குறிப்பு இங்கிருந்து தொடங்குகிறது. பாருங்க, என்றவர் கூற, இப்படி நம்ம சாப்பிட்டுட்டு மெல்ல போலான்னு சொன்ன உடனே திண்ணனார் அவரை பார்த்தாராம். நோக்கி திண்ணனார். அப்போ நோக்குதல்னா ஊன்றி பார்த்தல்னு பேர். சும்மா அப்படி பொதுவாக பார்த்தல் வேறு, அது பொது நோக்குன்னு பேர். சிறப்பு வகையால் நோக்குவதற்கு அதை ஆழமாக நோக்குதல், ஆனால் அது பேர் தான் நோக்குதல்னு பேர். நீங்கள் அதுக்கு நல்ல இடம் வேணும்னா அண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினாள், அந்த நோக்குதல். யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும், தான் நோக்காக்கால் மெல்ல தான் மெல்ல நகும் என்பது திருக்குறள். எனவே நோக்குதல்னா ஊன்றி பார்த்தல்னு பேர். பார்த்தல் பொது வகையாக பார்த்தல், எல்லாத்தையும் பார்ப்பது அது பார்த்தல். குறிப்பிட்ட ஒன்றை நோ பார்க்குற பார்த்தீங்கன்னா அது பேர் நோக்குதல்னு பேர். எனவே ரெண்டு ரெண்டு பார்த்தல் தான் பொருள். ஒன்று பொதுவாக பார்த்தல், இன்னொன்று சிறப்பு வகையால் பார்த்தல். இப்போ நம்ம ஒரு காட்சி பார்க்கிறோம், அந்த காட்சியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று காணப்படும். இப்போ நீங்கள் பின்னாடி இருக்கிற அம்மையப்பர் இருக்கிறார், நால்வர் இருக்கிறாங்க, சேக்கிழார் இருக்கிறார், சந்தான குறவர் இருக்கிறாங்க. அங்கேருந்து பார்க்குறவங்கள எல்லாரும் ஒரே பொருளை பார்க்க மாட்டீங்க. ஒருத்தர் பெருமானை பார்ப்பீங்க, ஒருத்தர் பெருமாட்டியை பார்ப்பீங்க, ஒருத்தர் நால்வர் யாரோ ஒருத்தரை பார்ப்பீங்க, ஒருத்தர் சேக்கிழார் பார்ப்பீங்க. இந்த பக்கம் நாலு, அது அவரவர் கண்ணில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்கும் பாருங்கள், அது சிறப்பு நோக்கு. பொதுவாக நீங்கள் எல்லாரும் பார்ப்பது அங்கே இருக்கிற ஒன்பது அருளாளர்கள், பெருமான் பெருமாட்டியோடு இருப்பது, கைலாயம் இருப்பது பொது நோக்கு. அதில் உங்களுக்கு பிடித்த ஒன்றை பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அது சிறப்பு நோக்கு. எனவே பொது சிறப்பு என்பது எல்லா இடத்திலும் உண்டு. இதுதான் அடிப்படையான ஒன்று. அந்த மாதிரி இங்கே இவர் நோக்கினார், அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கிறார். சரி, இவங்க பசிக்குதுன்னு சொல்கிறாங்க, இருக்கட்டும். இப்போ இவரும் சொல்கிறார், நீ தண்ணீர் குடித்து விட்டு என்ன சொன்ன, சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் போகலான்னு சொன்னீல்ல, எனக்கு தாகமாக இருக்கிறது, இங்கே நல்ல தண்ணீர் இருக்கா அப்படின்னு கேட்குறார். தண்ணீர் எங்கே நன்றும் இவ்வனத்தில் உள்ளது. இப்போ இந்த கேள்வியை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன் தண்ணீர் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் போதுமே, நல்ல தண்ணி இருக்குன்னு ஏங்க கேட்கணும்? இந்த கேள்வியை நீங்கள் மன படித்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. தண்ணீர் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் போதுமானது. தாகமாக இருக்குது, தண்ணீர் எங்கே இருக்கிறது, அதான் கேள்வியர். ஆனால் அப்படி சொல்லலை, நல்ல தண்ணீர் எங்கே இருக்குதுன்னு கேட்டார். அப்போ என்ன க கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வனப்பகுதியில் பருகுவதற்கென்று தக்க தன்மையுடைய தண்ணீரும் இருக்கிறது, பருக தகுதியற்ற தண்ணீரும் இருக்கிறது என்பது புலப்படுகிறது. நீங்கள் மானசரோவர் கைலாய யாத்திரை போனீங்கன்னா பெரிய ஏரி, அது நன்னீர் ஏரி. அங்கே பக்கத்தில் சுற்றி வந்தீங்கன்னா ராவணன் ஏரின்னு ஒரு ஏரி காட்டுவாங்க. அங்கே அது குளிப்பதற்கோ தண்ணீர் எடுப்பதற்கோ கூடாது என்று அறிவுறுத்தப்படுகிறது. எங்கே? கைலாய பயணத்தில். நீங்கள் இலங்கை போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே திரிகோணமலை முடிச்சு அப்படி வந்தீங்கன்னா ராவணன் வெட்டிய தீர்த்தம் என்று சில தீர்த்தங்கள் இருக்கிறது. அவருடைய தாய்க்காக வெட்டி கொடுத்த தீர்த்தம். அதில் வெந்நீர் ஊற்று இருக்கிறது, தண்ணீர் ஊற்று இருக்கிறது, நன்னீர் ஊற்று இருக்கிறது. குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கிற தண்ணியும் உண்டு. அங்கிருந்து வரும்போதே கொதிச்சுக்கிட்டு வரும். அது பேர் வெந்நீர் ஊற்றுன்னு பேர். ஒரே இடத்துல இருக்குது. அப்போ இவர் கேட்குறார், நல்ல தண்ணீர் எங்கே இருக்கிறது? அப்போ என்ன அர்த்தம்? தண்ணீரில் நல்ல தண்ணீர், பருகுவதற்கு தக்க தண்ணீர் என்பது ஒன்று, விஷத்தன்மை அல்லது வேறு வகையான கலப்புகள் இருக்கிற தண்ணீர் இருக்கிறது. எனவே அதை பிரித்து காட்டுவதற்காக நல்ல தண்ணீர் எவ் இந்த வனத்தில் எங்கே இருக்குன்னு கேட்டார். எனவே தண்ணீர் எங்கே நன்றும் இவ்வனத்தில் உள்ளது அப்படின்னு இவர் கேட்ட உடனே அந்த முதல்ல பேசினான் பாருங்க, அவன் பேசுகிறான், நாணன் பேசுகிறான் என்று உரை செய்ய, உரை செய்தவர் திண்ணனார். இப்போ நாணன் சொல்லுகிறான், தலைவரே, இதோ இந்த தேக்கு மரம் தெரியுதே, இந்த மரத்தை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா ஒரு குன்று இருக்கிறது. நாம் இங்கே இருக்கிறோம், தாண்டி அந்த பக்கம் போனால் ஒரு குன்று இருக்கிறது. இந்த மலைக்கும் அந்த குன்றுக்கும் இடையே ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு என்ன தெரியுமா? பொன்முகலின்னு பேர். இதான் அவன் சொல்ற செய்தி பாருங்க. நின்ற இப்பெரிய தேக்கின் அப்புறம் சென்றால் நீண்ட குன்றினுக்கு அயலே. நீண்ட குன்று, அதான் காலத்தி மலை. இந்த மலை பேர்னு சொல்லலை, குன்றினுக்கு அயல் பக்கத்தில் ஓடும் எப்படிப்பட்டது? குளிர்ந்த, நல்ல குளிர்ச்சியான நல்ல தண்ணீர், பொன்முகலி என்று பெயர். இந்த பொன்முகலி அப்படிங்கிற ஆறு இன்னைக்கு இருக்குது. நீங்கள் காலத்தி போனீங்கன்னா பார்க்கலாம், கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஆறுக்கு பொன்முகலின்னு பேர் வச்சுங்களா. அந்த ஆற்று இருக்குது, தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டான். யாரு? நாணன் சொல்லியாச்சு. அப்போ அந்த மலையை சொல்லி மலைக்கு பக்கத்தில் குளிர்ந்த ஆறு ஓடுகிறது. ஆற்றின் பேரை சொல்லியாச்சு, பொன்முகலி அப்படின்னு சொல்றார். ஏன் சொல்றாருன்னு கேட்டால், இந்த வாக்கு ஒரு வகையில் உபதேசம் என்பதை குறிப்பாக உணர்ந்து கொள்ளணும். அவன் சொன்ன அந்த நாணன் சொல்லுகிற சொல் ஒரு குறிப்பால் ஒரு வகையாக உணர்த்தப்படுகிற ஒரு வாக்கியமாக இருப்பது. எனவே பொன்முகலி அப்படின்ட்டார். இந்த பொன்முகலிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதை எங்கே படிக்கணும்? பதினொன்றாம் Thirumurai படிச்சிங்கன்னா தெரியும். நக்கீர தேவநாயனார் காலத்தி பாதி கைலை பாதின்னு ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். நூறு பாட்டு, ஐம்பது பாட்டு காலத்திக்கு, ஐம்பது பாட்டு கைலாயத்துக்கு. ஆனால் அந்த பதிகத்து பேர் கைலை பாதி காலத்தி பாதின்னு பேர். அதில் ஒரு பாட்டு எங்கே இந்த காலத்தை பற்றி சொல்லுகிறார். அறிந்தேனும் அறியாமலேனும் செய்து செரிகின்ற தீவினைகள் எல்லாம் காலத்திநாதன் அடிபணிந்து பொன்முகலி ஆடுதலும் போம். இந்த பாட்டில் எவ்வளோ சொல்லியிருக்கிறார்னு நீங்கள் படித்து வீட்டில் போய் பதினொன்றாம் Thirumurai எடுத்து பாருங்கள். அறிந்து செய்த குற்றமும் அறியாது செய்த குற்றமும் ரெண்டு வகையான குற்றம் எப்பவுமே ரெண்டு வகைப்படும். புண்ணியமும் அப்படித்தான், அறிந்து செய்கிற புண்ணியம், அறியாது செய்கிற புண்ணியம். எனவே பாவமும் ரெண்டு வகையாக செய்வோம், புண்ணியமும் ரெண்டு வகையாக செய்வோம். எனவே அறிந்தும் புண்ணியம் செய்வோம், அறியாமலும் புண்ணியம் செய்வோம். சரிங்களா? அதே போல அறிந்தும் பாவம் செய்வோம், அறியாமலும் பாவம் செய்வோம். ரெண்டு வகை, எப்பவுமே ரெண்டு வகை உண்டு என்பதை மறந்துடாதே. அப்படி ரெண்டு வகையாலும் செய்யப்பட்ட பாவங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்து செரிகின்ற, போட்டு நெருக்குது நம்மளை. எது? வினை துன்பம், பிறவி துன்பம், நாம் செய்த பாவம் நம்மளை போட்டு நெருக்குது, வாட்டுகிறது, அப்படியே துவண்டு கிடக்கணும். அப்படிங்கிற நிலையில செரிகின்ற தீவினைகள் எல்லாம், கொடிய வினைகள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, நேராக அந்த ஆற்றுக்கு போங்க. எங்கள் காலத்தில போய் அந்த பொன்முகலி ஆற்றில் போய் நின்று என்ன பண்ணு, தண்ணியில் மூழ்கி எழுந்துருங்க, போயிடுன்னு சொல்லலை.
அதுக்கப்புறம் ஒரு சொல் போட்டார், காலத்திநாதன் அடிபணிந்து. அந்த ஆத்துல இறங்கும்போது காலத்திநாதா பெருமானே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்புறம் தண்ணிக்குள்ள முழுகு. அதை விட்டு போட்டு அதான் ஆற்றுல குளிச்சா போயின்னு சொல்லிட்டாங்க, இங்கிருந்து வேக வேகமாக போய் அந்த பொன்முகலி ஆற்றுல போய் உளுந்து எந்திரிச்சா போதுமா என்ன? போகாது. அப்போ இறைவன் திருவடி பணிந்து நீராடினால்தான் அந்த புண்ணிய தீர்த்தம் பயன் தரும். இல்லைன்னா வீட்டில் குளிச்சதுக்காக ஒக்கும். அவ்வளோதான் சொல்லுவோம். நீங்கள் குளிச்சிங்கன்ற பேர் தான் வரும், புனித நீர் ஆடினீர்கள் என்ற பெயர் உங்களுக்கு கிடைக்காது. அது எந்த தீர்த்தத்தில் நீராடினாலும் சரி, நினைந்து நீராடினால் அந்த புண்ணியத்தின் பயன் உயிருக்கு வந்து சேரும். இறைவனை நினையாமல் நீங்கள் புனித நீர் ஆடுவீர்களானால் புனிதம் வந்து சேராது, நீராடிய பயன் சேரும். இதை நீங்கள் எப்போதும் மறந்துடவே கூடாது. அவசர அவசரமாக இறக்கி விட்டாங்க, வேகமாக இங்கிருந்து ராமேஸ்வரம் போகிறனுங்க, சீக்கிரம் வாங்கன்னு சொன்னாங்க, கடலில் போய் உளுந்தா போகணும்னு உளுந்து எந்திரிச்சிட்டு இருந்தேன். எவ்வளோ வேகமாக இருந்தாலும் ராமநாத பெருமானே அப்படின்னு ஒரு நிமிடம் நினச்சி, இல்லை ஓம் நமச்சிவாயன்வா சொல்லி போட்டு தண்ணிக்குள்ளே மூழ்கணும். அப்படி மூழ்குனீங்கன்னா தான் பயன். அதை விட்டு போட்டு கடலில் நீராடுனா புண்ணியம் சொன்னாங்கன்னு குளிச்சுட்டு வந்துட்டேன், ஒரு புண்ணியம் வந்த மாதிரி தெரியலன்னா நீ நினச்சி நீராடினா தானே வரும். காசிக்கு போனாலும் அதே தான், கங்கையில் போய் குளிச்சிட்டோம்னா கா எல்லா பாவம் போயிடுமா என்ன? விஸ்வநாத பெருமானை நெஞ்சில் நினச்சிட்டு குளிக்கணும். அப்படி குளிச்சிங்கன்னா பாவம் போகும். இது ரொம்ப இன்றியமையாத குறிப்புங்க. யாராக இருக்கு அது இதுதான் விதி. இதுதான் இறைவனை நினைந்து நீராடினால் அந்த நீராடிய பயன் உயிருக்கு வந்து சேரும். அதனால் காலத்திநாதன் அடிபணிந்து பொன்முகலி ஆடுதலும் போம், அந்த பாவமெல்லாம் போயிடுன்ட்டார். சொன்னவர் நக்கீர தேவநாயனார், மறந்துடாதீங்க. அந்த அந்த பொன்முகலி தான் இது. இப்போ அவங்க சொல்கிறாங்க, நம்ம போனோம்னா வெறும் அங்கே ஒரு ஆறு இருக்குது, ஆற்றுல போய் தண்ணி குடிச்சிக்கலாம்னு சொல்லல, அவன் பேரையும் சொல்கிறான் பொன்முகலி. அப்போ இது ஒரு ஒரு குறிப்பு, நல்ல குறிப்பு. அடுத்து சரி, இப்போ என்ன சொல்கிறார் பாருங்க, கேட்ட உடனே.